Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
சார், அதிமுக தொடர்பான வழக்குகள் பலரும் தொடுத்திருக்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இது அனைத்து நிலுவையில் இருக்கிற அனைத்து வழக்கையும் ஸ்டே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நீதிமன்றம் இரு நீதிபதிகள் அடங்கிய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. இது எப்படி போகும்னு பாக்குறீங்க? இப்ப ஈரோடு கிழக்கு வரப்போகுது, தேர்தல் தேதி அந்த எலெக்ஷன் நடக்க போகுதுங்கிற ஒரு விஷயம் நடைபெறுகின்ற நிலையில் அதிமுக தொடர்பான வழக்குகள் அனைத்தும் நிலுவையில் அப்படியே ஸ்டேன்னு கொடுக்கறத எப்படி புரிஞ்சுக்கணும்? இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன?
பின்னால் உள்ள அரசியல் வந்து பாரதிய ஜனதா அரசியல் தான். இன்றைக்கு வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தின் இரட்டை நீதிபதி அமர்வு இத்தகைய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மனுதாரர் வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் தான் மனு போட்டிருக்கிறாரு. மனு வந்து விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு இடைக்கால தடை, அதாவது தேர்தல் ஆணையத்துல அதிமுக சார்பாக இருக்கிற அதிமுக உரிமை கோரி தொடரப்பட்ட எல்லா மனுக்கள் மீதான விசாரணைக்கு ஸ்டே. அப்போ ஸ்டே வந்து எப்படி கொடுக்கப்படுதுங்கிற பிரின்சிபல், அடிப்படை பிரின்சிபலை நம்ம பார்க்கணும். இது எக்ஸ்பார்ட்டி ஸ்டே. அதாவது ஒருவர் மனு போடுறாரு, மனு போட்ட உடனேயே வந்து அந்த மனுவை படிச்சு பார்த்தாலே வெளிப்படையாக தெரிகிற தவறுகள் இருக்கு, சட்ட தவறுகள் இருக்குன்னா தான் இந்த மாதிரியான ஸ்டே வரும். குறிப்பாக இது மாதிரியான அரசியல் சம்பந்தப்பட்ட மேட்டர்ல. இல்லைன்னா ஒரு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணி எதிர்த்தரப்பு கருத்து கேட்டு தான் அடுத்த கட்டம் கோர்ட் நகரும். எப்போதுமே அதான் நடைமுறை வழக்கம். அப்ப இங்க வெளிப்படையா தெரிகிற மிஸ்டேக் என்ன? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அதிமுகவோட பல கட்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு எடுக்குது. அதிமுகவோட திருத்தப்பட்ட விதிகளை எல்லாம் அப்ரூவ் பண்ணி தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல அதை ஏற்றி அதுக்கு பிறகு ஒரு ஆர்டர் போடுது. அந்த ஆர்டர்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுற உரிமையும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற முறையில இரட்டை இலை சின்னம் குறித்து அவர் அலோகேட் பண்ற உரிமையையும் கொடுத்து, ஆனா ஒரு கேவியட் என்னன்னா, இது குறித்து ஏதாவது நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை என்கிற ஒரு முன் நிபந்தனையை விதித்து அந்த ஆர்டரை போட்டு அதுக்கு பிறகு 2024 தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையெழுத்து போட்ட ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் ரெட்டையில எல்லாமே கொடுக்கப்பட்டு விட்டது.
ம்.
இப்ப என்ன நிலைமையில அந்த மேட்டர் இருக்குன்னா, இங்க கீழமை நீதிமன்றம், அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தின் இரட்டை நீதிபதி அமர்வு மற்றும் ஒற்றை நீதிபதி அமர்வுல சிவில் சூட்டு பெண்டிங்.
ம்.
அதை அதுல எப்ப முடிவு வருதோ அப்பதான் தேர்தல் ஆணையத்தோட முடிவு அதை ஒட்டியோ வெட்டியோ மாறும். இப்படியான சூழ்நிலையில் திடீர்னு சில மனுக்கள் போடப்படுகின்றன. அதாவது கேசிபி அவர்களது மகன் சுரேன், இப்படி சில மனுக்கள் போடப்படுகின்றன, புகழேந்தி. இந்த மனுக்கள் போடப்படும் போது மனுக்களுக்கு உண்மையிலேயே சட்ட அங்கீகாரம் இல்லை. என்ன காரணம்னா, ஏற்கனவே இசி வந்து அதிமுகவோட திருத்தப்பட்ட விதிகளை எல்லாம் அப்ரூவ் பண்ணிருச்சு.
ம்.
அப்ரூவ் பண்ணி இப்போ ஓபிஎஸ் அவர் என்ன சொல்றாரு, நான் தான் ஒருங்கிணைப்பாளர், என்னை தேர்ந்தெடுத்து 2026 வரைக்கும் செல்லுன்றாரு. ஆனா அதுக்கான விதி திருத்தத்தை அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூடி நிறைவேற்றி அது தேர்தல் ஆணையம் அப்ரூவ் பண்ணிருச்சு. இதுல அடிப்படையில தேர்தல் ஆணையம் தான் ஒரு கட்சியோட பிளவின் போது கட்சி சின்னம் யாருக்கு, அது விதிகள் புறம்பா இருக்கா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது அவங்க தான். அதுக்கு அவங்க கடைபிடிக்கிற டெஸ்ட் எதுன்னா சாதிக்கலி வழக்கு. சாதிக்கலி வழக்கு வந்து காங்கிரஸ் கட்சி பிளவுபடும் போது, அதாவது 1969 பிளவுபடும் போது,
ம். ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ்.
ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் பிளவுபடும் போது அப்ப இருந்தது ஜோடி கால சின்னம் இரட்டை மாடு.
ம். ஆமா.
இந்த சின்னத்தை கேட்டு வந்து 69ல சாதிக்கலி அவர் வந்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர்களை ஒருத்தர், அவர் ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கை இழுத்து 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 71ல தேர்தலே நடந்து இந்திரா காந்தி அம்மா பசுங்கன்று சின்னத்துல நின்று வெற்றி பெற்ற பிறகு ரெட்டைக்காலையை கைவிட்டுட்டாங்க. ரெட்டைக்கால சின்னம் எங்க ஸ்கூல் டேஸ்ல அதுதாங்க காங்கிரஸ் சின்னம். அது அனாதையா ஏதோ சரித்திரத்தின் குப்பை தொட்டியில் தூக்கி வீசப்பட்டு விட்டது.
ம்.
பசுங்கன்று வந்துருச்சு.
காமராஜருக்கெல்லாம் கை சின்னமே தெரியாது, அப்படிதானே?
கை சின்னம் தெரியாதுல்ல, கை சின்னம் அதுக்கும் பிறகு.
காமராஜர்.
அதாவது பசுங்கன்று வந்த போது என்ன கிரிட்டிசிசம்னா, பசு இந்திரா காந்தி அம்மா, கன்று வந்து சஞ்சய் காந்திங்கிறதா கிரிட்டிசிசம். பசுவும் கன்றும் சேர்த்து தோற்கடிக்கப்பட்டது அப்படிங்கிறதா 77 எங்க காலகட்டம். எதுன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் ரேலிக்கு பிறகு எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த தேர்தல், ரெண்டு பேருமே தோத்து போயிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து இந்திரா காந்தி அம்மா தேர்ந்தெடுத்த சின்னம் தான் அபயஹஸ்தம், கை.
ம்.
இப்படி இதுக்கே தனி வரலாறு இருக்கு.
ம்.
இதுல காங்கிரஸ் கட்சி போட்ட வழக்கு அது முடிஞ்சு போச்சு. என்னன்னா வேற சின்னத்துக்கே போயாச்சு. ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் அதை விசாரிச்சது. விசாரிச்சு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் வருங்காலத்துல கட்சிகளுக்கு இடையே பிளவு ஏற்படும் போது தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் அது வரைக்கும், அதாவது 71 வரைக்கும் கடைபிடித்தது என்னன்னா, எம்எல்ஏ எம்பி எண்ணிக்கையை கூட்டி எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி இதை வச்சு கட்சி பிளவை தீர்மானிச்சிருவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி பிளவுல அப்படித்தான் தீர்மானிச்சாங்க. அது தப்பு.
ம்.
என்ன காரணம்னா, ஒரு சின்னத்தின் அடிப்படையில் தான் இவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அந்த சின்னமே யாருக்குங்கிற கேள்வி வரும்போது சின்னத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களோட எண்ணிக்கையை வச்சு நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
ம்.
அது ஒன் ஆஃப் the test தான், அப்சல்யூட் டெஸ்ட் கிடையாது. நீங்க 3 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணணும். ஒன்னு இந்த லெஜிஸ்லேட்டிவ் டெஸ்ட், இன்னொன்னு பைலா டெஸ்ட், மூணாவது ஆர்கனைசேஷன் டெஸ்ட். 3 டெஸ்ட் நீங்க கண்டக்ட் பண்ணணும். அப்பதான் வந்து நீங்க தீர்மானிக்க முடியும்னு சொல்லி இது வரைக்கும் 71ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் தேர்தல் ஆணையம் இந்த சாதிக்கலி வழக்கை வச்சுதான் எல்லா பிளவுகளையும் தீர்மானிக்குது. அதிமுக பிளவையும் அது தீர்மானிச்சாச்சு.
ம்.
இதே டெஸ்ட்டை அப்ளை பண்ணி எம்எல்ஏ எம்பி எண்ணிக்கை அது வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கு. ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் ஏற்கனவே செயற்குழு பொதுக்குழு கூடி எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணிருச்சு திருத்தப்பட்ட விதிகளை. ஆர்கனைசேஷனோட பைலாஸ், அந்த பைலா சம்பந்தமான சிவில் சூட்டு மட்டும் பெண்டிங்ல இருக்கு. அதாவது பைலாவை திருத்தினது தப்புங்கிற ஒரு சிவில் சூட்டு கீழே பெண்டிங்.
சென்னை உயர்நீதிமன்றத்துல. அதுல ஒரு அப்சர்வேஷன்ல ஓபிஎஸ் சரியான நோட்டீஸ் கொடுக்காம கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினது தப்பு அப்படின்னு நீதிபதிகளும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஒத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா இதை வந்து இப்ப நாங்க அப்ளை பண்ண விரும்பல, இதுக்கு இடைக்கால நிவாரணம் கொடுக்க விரும்பல. ஏன் விரும்பலைன்னா, அப்படி இடைக்கால நிவாரணம் கொடுத்து ஓபிஎஸ் வந்து திருப்பி அதிமுக மெம்பர்னு சொன்னா அவர் திருப்பி அங்கேயும் போய் இதே மாதிரி தான் இதே சர்ச்சைகள் தான் வரும். அப்படின்னா ஃபங்க்ஷனல் டெட்லாக் விழுந்துரும் ஒரு கட்சிக்கு, அது செயல்படாதபடி ஒரு டெட்லாக் விழும், ஒரு பூட்டு விழுந்துரும், அது வந்து டெமோக்ரஸிக்கு சரியில்லைன்னு சொல்லித்தான் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ரிலீஃபும் கொடுக்கல. இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்குங்க, அது எந்த காலத்துல முடியும்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். இப்படியான சூழ்நிலையில
இல்ல அதற்கு காரணம் இல்ல ஏடிஎம்கே பைலா மட்டும் மற்ற எல்லா கட்சியிலிருந்து வித்தியாசமானது. அது உங்களை மாதிரி நபர்கள்ட்ட பேசுவது கரெக்டா இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் அந்த பைலா விதிக்கும் போதே அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு விசித்திரமான விஷயத்தை வச்சிருக்காரு. அவர் அப்ப இருந்த திருநாவுக்கரசை நம்பல, பண்ருட்டியை நம்பல, காளிமுத்தை நம்பல, ஆரம்பிர யாரையும் நம்பல போல. அவர் பொதுக்குழு செயற்குழு இதற்கான வடிவுகளுக்கான மரியாதையை அவர் கொடுக்கல, அது மேல் நம்பிக்கை இல்லை போல. எல்லா கட்சி தொண்டனும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு எலெக்ஷனே நடத்தணுங்கிற மாதிரி தான். அப்படியான ஒரு பைலா அவர் வச்சிருக்கிறாரு. அந்த பைலா வந்து கடைசி வரையும் அவங்களுக்கு கிரிட்டிக்கலா தொடரும்ல. இப்ப பைலாவை திருத்துறது வேற, நீங்க சொன்ன மாதிரி சப்ஜுடிஸா போயிட்டு இருக்கு. இப்ப அந்த பைலாவே ஒரு எந்த கட்சிக்கும் இப்படி ஒரு பைலா கிடையாதுல்ல. எம்ஜிஆர் அப்படி வச்சிருக்காருல்ல.
ரைட்டு, இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதாவது 1972 கட்சி துவக்கம். அப்ப நான்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் ஆபீசர் வேலைக்கே போயாச்சு.
ஆமா.
புது கட்சி வருது. அப்போ கலைஞர் பேர்ல ஒரு எதிர்ப்புணர்வு 69ல. ஸோ ஸ்தாபன காங்கிரஸ் நாகர்கோயில்ல காமராஜருக்கு ஆதரவா இடைத்தேர்தல் பிரச்சாரம் பண்ண நாங்க ஸ்டூடெண்ட் குரூப் எல்லாம் போயிட்டோம். எல்லாமே முக்காவாசி
மத்தியாசா, மத்தியாஸ் தானே தோபியாசா, மத்தியாஸ், மத்தியாஸ்.
மத்தியாச. ஆனா அவர் சுதந்திரா கட்சி சார்பா நிக்கல, அவர் சுயேட்சையா தான் நின்னாரு. திமுக ஆதரவு கொடுத்துச்சு, திமுக நிக்க விரும்பல.
ம். சரி. ம். ம்.
அப்ப அண்ணா உடம்பு சரியில்லை, அவர் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரல. கலைஞர் வந்து அங்க பொதுப்பணித்துறை அமைச்சர், அங்கேயே கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்கி பிரச்சாரம் பண்ணுவாரு. நாங்க டெய்லி அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிற ரோடு வழியா பிரச்சாரம் பண்ணிட்டே போவோம், பார்ப்போம், அவர் உள்ள இருக்கிறதெல்லாம் பார்ப்போம். இது 69.
ம்.
71 ஸ்தாபன காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வந்து பெரிய தோல்வி ஆகி போச்சு. 15 சீட்டு தான் வந்தாங்க. திமுக மாபெரும் வெற்றி. ஸோ நாங்க இந்த ஆதரவு நிலைப்பாடு எடுத்த மாணவர்கள்லாம் ஹாஸ்டலே முடங்கிட்டோம். மதுரைக்கு போறதுக்கே பயம், உண்மையிலேயே முடங்கிட்டோம்.
ம். ம்.
வேலைக்கு போயாச்சு. இதோட சரி, இந்த அரசியலே கிட்டத்தட்ட அரசியலே முற்றுப்புள்ளி விழுந்துருச்சுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தப்ப 72ல திமுகல இருந்து அண்ணா திமுக வருது. சரி, இது வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு சரியான டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு காமராஜரை பார்க்கறதுக்கு இங்க அப்போ தர்மராஜ், அப்புறம் வந்து கந்தசாமி, இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட் காங்கிரஸ் லீடர்ஸ் எல்லாருமே பணிக்கு வந்துட்டாங்க. ஒருவர் வந்து லா காலேஜ், எல்லாருமா சேர்ந்து காமராஜரை பார்க்கறதுக்காக திருமலப்புலவரோட வீட்டுக்கு போனோம்.
அவர்கிட்ட என்ன சஜஷன்னா, எம்ஜிஆரும் காமராஜரும் ஒன்னா சேர்ந்தா இவ்வளவு ஓட்டு வரும், அதுல வந்து அரசாங்கம் வந்து கலைஞர் அரசுக்கு சவாலா இருக்குங்கிறது சஜஷன். அவர் அதை ஏத்துக்கல. என்ன காரணம் சொன்னார்னா, ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள் தான். அவர் தான் அது ஃபேமஸா சொன்னார் அவர்.
ஆமா.
அதனால அது முடியாதுன்ன உடனே கொஞ்சம் வெக்ஸ் ஆயிருச்சு. வெக்ஸ் ஆன உடனே அதிமுக புது கட்சி, அதோட சட்ட திட்டங்கள் என்ன, கான்ஸ்டிடியூஷன் என்னன்னு ஒரு பெரிய ஆர்வம். இங்க எக்மோர்ல கெனட் லேன்னு ஒண்ணு இருக்குங்க, ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கும். அதுல ஒரு லட்சுமி லாட்ஜ்னு ஒரு லாட்ஜ், அந்த லாட்ஜில் வந்து ரூம் போட்டு தங்கியிருக்கோம் 2 நாளா. இந்த சுவாகத் ஹோட்டலாம் எங்கேயோ நடக்குது அந்த கூட்டம். நம்ம பிஹெச்பி எல்லாரும் அங்க பிஹெச் பாண்டியன் வச்சு எல்லாரும் அங்க இருக்காங்க. புதிய கட்சிக்கு சட்டத்திட்டம் வகுக்கும் போது முதல்ல வகுத்த சட்டத்திட்டம் திமுக மாதிரி தான். அதாவது பொதுக்குழு செயற்குழு இது கூடி தேர்ந்தெடுக்கிற அதே சிஸ்டம் தான். நீங்க 72 கடைசி 73 74 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் தான் இருந்துச்சு அதிமுகல. அதுக்கு பிறகு சில பிரச்சனைகள் வந்துச்சு. எப்படின்னா 73 திண்டுக்கல் தேர்தல் வெற்றி. அது வரைக்கும் எம்ஜிஆர் வந்து திரைப்பட நடிகர், அவர் வந்து என்ன பெருசா திமுக பொருளாளர் எல்லாம் தான், ஆனாலும் அவர் கலைஞர் அளவுக்கு வந்து நிர்வாக திறமை இருக்காது அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருந்துச்சு. ஏன்னா ரெகுலர் பொலிட்டிஷியன் கிடையாது, சினிமா ஸ்டார் டர்ன்டு பொலிட்டிஷியன். இப்படி வரும்போது 73 ஜெயிச்ச உடனே வரிசையா கோயம்புத்தூர் எல்லா இடைத்தேர்தல்கள்லாம் வெற்றி ஆகி போச்சு. கோயம்புத்தூர்ல எம்எல்ஏ எம்பி 2 இடைத்தேர்தலும். அப்போ
அரங்கநாயகம்ல, அரங்கநாயகம் தானே?
அரங்கநாயகம்
அரங்கநாயகம்.
கட்சிக்குள்ள வந்து அப்போ என்ன ஆச்சுன்னா ரெகுலர் பொலிட்டிஷியன்ஸ் அது வரைக்கும் அது வந்துங்க அடிப்படையில ரசிகர் மன்ற கட்சியா தான் இருந்தது. அதாவது ஒரே நாள் ராத்திரி எல்லா ரசிகர் மன்றமும் அதிமுக கிளையா மாறிடுச்சு. அனகாபுத்தூர் ராமலிங்கம் அறிக்கை விடுறாரு, இன்று முதல் எல்லா எம்ஜிஆர் மன்றங்களும் அதிமுக கட்சி கிளைகள் அப்படின்றாரு. டக்குன்னு எல்லாரும் கொடியேற்றிட்டோம். கொடியேற்றி அதிமுக கிளை ஒரே நாள்ல ஆயிரக்கணக்கான கிளை வந்துருச்சு. ஆனா புதிய அரசியல்வாதிகள் இல்ல பழைய அரசியல்வாதிகள் ரெகுலர் அரசியல்வாதிகள் கட்சிக்குள்ள வர வர எம்ஜிஆர் எப்படி ஃபீல் பண்ணாருன்னா, ஒரு ஸ்டேஜ்ல அவர் அட்மிட் பண்ணாரு. அது ஒரு ஸ்டேஜ்ல அவர் கூட இருந்தவங்க எல்லாருமா சேர்ந்து இவங்க எல்லாம் சேர்ந்து கட்சியை கபலீகரம் பண்ணிடுவாங்க. கலைஞர் காலத்துல வந்து என்னாச்சு, கலைஞர் என்னாச்சு, வெறும் செயற்குழு பொதுக்குழு வச்சே வந்து உங்களையே தூக்கிட்டாங்க. அப்போ இவ்வளவு உழைச்சி ஒரு கட்சியை கிரியேட் பண்ணும்போது அப்படி ஈஸியா வந்து கட்சியை ஹைஜாக் பண்ணிடுவாங்கன்னு அப்படியான ஒரு அட்வைஸ் அவருக்கு தரப்பட்டது. குறிப்பா அவரோட வழக்கறிஞர்கள் தந்ததுதான். அப்புறம் தான் 75 காலகட்டத்துல தான் இந்த விதி மாற்றம் வந்துச்சு. விதி மாற்றம் வந்து இதை எப்படி தடுக்கலாம், அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தலைமையை தேர்ந்தெடுக்கணும். அதாவது இன்வெர்டர் பிரமிட் மாதிரி கீழே இருந்து தேர்தல் நடத்தி நடத்தி மேல டாப்புக்கு வர்றது ஒரு முறை, மேல ஒரு தேர்தல் அடிப்படை உறுப்பினர்கள் நீங்க சொன்ன மாதிரி தேர்தலாம் நடத்தவே முடியாது. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் நடத்துற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்போ அன்டிஸ்பியூட்டட் லீடர் யாரோ அவர் தலைவர் ஆயிடுவார்.
அதுக்கு பிறகு கீழே வந்து கீழ்மட்ட தேர்தல். இப்படி ஒரு விசித்திரமானது தான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீதிமன்றத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் போகவே இல்லை, போனா என்ன ஆகும்னு தெரியாது. அது போக இன்னொரு விதி என்னன்னா, இதை எதிர்த்து யாரும் நீதிமன்றம் போக முடியாது, போனா கட்சி உறுப்பினர் பதவியை இழப்பாங்க.
ஆமா ஆமா, சசிகலாவுக்கே அதைத்தானே சொன்னாங்க. சசிகலாவுக்கே எடப்பாடி அதைத்தானே சொன்னாரு.
எடப்பாடி இல்லைங்க, அது எத்தனையோ பேர் அதுக்கு பிறகு அதிமுக வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியான ஒரு விதியை அமல்படுத்த முடியல. ஏன்னா இந்தியாவில வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியாதுன்னு நீங்க எந்த விதியும் கொண்டு வர முடியாது.
அது அடிப்படை உரிமைக்கு எதிராயிரும். அது
அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இன்னொன்னு என்னன்னா, நீதியின் முன் அனைவரும் சமம்ங்கிற அந்த கோட்பாடுல சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம், 3 கோட்பாடு அதுக்குள்ள அடக்கம். அதனால அப்படி செய்ய முடியாது. ஆனாலும் அந்த விதி இன்னைக்கும் தொடருது. இப்படியான சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அடிப்படை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிற விதியை மாத்தல. அதுக்கு பதிலா அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு நாமினேட் பண்றதுன்னா 10 மாவட்ட செயலாளர் பரிந்துரை செய்யணும், 10 தலைமை கழக உறுப்பினர் பரிந்துரை செய்யணும், அப்படி மாத்திட்டாரு. அதுதான் சிக்கல், உண்மையான சிக்கல் வந்து அதுதான். முன்னாடி அப்படி இல்லைங்க, 10 நாமினேஷன் வரும் எம்ஜிஆர் சார்பா, 10 ஜெயலலிதா சார்பா 10 நாமினேஷன் வரும், போட்டி நாமினேஷனே இருக்காது. ஸோ அன்ன போஸ்டா ஒரு லீடர் செலக்ட் ஆகிட்டாரு. இப்ப இந்த விதி மாற்றம், ஆனா இந்த விதி மாற்றத்தை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிடுச்சு. அதான் ப்ராப்ளம். ஒத்துக்கிட்டு வெப்சைட்ல ஏத்தியாச்சு. ஏத்துன பிறகு தேர்தல்லாம் நடந்தாச்சு. பல தேர்தல் நடந்துருச்சுன்னு வைங்க இந்த விதி மாற்றத்துக்கு பிறகு. கடைசியா நமக்கு நன்கு தெரிந்த தேர்தல் 2024 லோக்சபா தேர்தல். இப்போ வந்து மனு போட்டு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற ஒரு மேட்டரை எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்கணும்னு மனு போட்டு எலெக்ஷன் கமிஷன் அதை தள்ளுபடி பண்றதுக்கு பதிலாக விசாரிக்கிற முடிவு எடுத்துச்சு. ஏன் விசாரிக்கிற முடிவு எடுத்துச்சு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தோட சிங்கிள் ஜட்ஜி வந்து இதெல்லாம் வந்து அதாவது ரிட் ஆஃப் மேண்டமஸ் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு மனு போடுறோம், என் தரப்பை கேட்கலைங்க அப்படின்னு சொல்றோம். சரி இவங்க தரப்பை கேளுங்க, மெக்கானிக்கல் ஆர்டர். அந்த ஆர்டர் போடும் போதே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பு, நானே அப்பவே நினைச்சேன், அந்த ஆர்டருக்கு எதிராக ஒரு அப்பீல் போயிருந்திருக்கணும். ஆனா போகல. அவங்க கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் ஆணையம் தள்ளுபடி பண்ண போதுன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் தள்ளுபடி பண்றதுக்கு பதிலா அவங்க சீரியஸா எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அனௌன்ஸ் ஆகுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அனௌன்ஸ் ஆகும் போது இவங்க எல்லாம் டாக்குமெண்டேஷன் கொடுக்கணுங்க. இப்போ 13ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணும். அதாவது எடப்பாடி பழனிசாமி எல்லா தரப்பும் அவங்கவுங்க ஆவணத்தை கொடுக்கணும். 17ஆம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட நாமினேஷன் க்ளோஸ். அப்போ 13ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதிக்குள்ள வந்து எப்படி முடிவெடுக்க முடியும் தேர்தல் ஆணையம்? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு நேரம் இல்லை, இந்த ஒரு தேர்தலுக்கு மட்டும் உங்களுக்கு ரிட்டையில கிடையாது. ஏன்னா ஆர்கே நகர் 1.0 எலெக்ஷன்ல அப்படிதான் பண்ணாங்க.
ஒரு தேர்தலுக்கு கிடையாது 2017. ஸோ ஒருத்தர் தொப்பியில நில்லுங்க, ஒருத்தர் ரெட்டை மின் விளக்குல நில்லுங்க அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணுச்சு 2017. இப்படியான பஞ்சாயத்தை தேர்தல் ஆணையம் அப்பப்ப செய்யும். ஏன் செய்யுது அப்படின்னா, அது ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி எப்படியெல்லாம் வந்து சொல்லுதோ அப்படியெல்லாம் வாலாட்டுற கடமை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஒரு உதாரணம் இல்லை, 100 உதாரணம் சொல்ல முடியும் அதுக்கு. தமிழ்நாட்டிலே பல உதாரணம் இருக்கு. அப்போ இதுல பிஜேபி இன்வால்வ்டு அப்படிங்கிற ஒரு மாபெரும் சந்தேகம் இப்பதான் இவங்க தரப்புக்கு வந்திருக்கு. வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, டக்குன்னு இன்னைக்கு ஒரு பெட்டிஷனை போட்டு இதே விஷயம்தான், அதாவது குவாசி ஜுடிஷியல் பாடி அது எப்படி இதை விசாரிக்க முடியும், ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற மேட்டர், சென்னை உயர்நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிற மேட்டர்னு சொன்ன உடனே உயர்நீதிமன்றத்தின் இரட்டை நீதிபதி அமர்வு வந்து அதுக்கு ஸ்டே கொடுத்துருச்சு. ஸோ இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு ஈரோடு கிழக்குல இரட்டை இலை பயன்படுத்தப்படுவதற்கு எந்த ஆபத்தும் இல்லை.
ஸ்டே கொடுத்ததுனால தப்பிச்சார்.
அதாவது இல்லைன்னா பிஜேபியோட சூழ்ச்சிக்கு பலியாயிருப்பாங்க.
ம் ம் ம்
சரி, இதுல வந்து டெல்லி தந்திர பூமி, அவங்க வழக்கமா கடைப்பிடிக்கிற டெக்னிக்கே என்னன்னா, ஒரு கட்சியை வந்து ஒழிச்சு கட்டிட்டு அந்த இடத்துல வந்து உட்கார்றதுதான். காங்கிரஸ் கட்சியும் இதுக்கு விலக்கல்ல. நீங்க 88 இதே ஃபார்முலா, இதே சாதிக்கலி யாருக்கு சாதகமா இருந்ததுன்னா ஜானகி அம்மாளுக்கு தானே சாதகமா இருந்தது.
ம் ம்
எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்து, பைலா ஸ்ட்ரென்த்து எல்லாமே அவங்களுக்கு ஆதரவா இருந்துச்சு. ஆனா ஜெயலலிதா தரப்புல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கம்மி. அதாவது ஒரிஜினல் அதிமுக, எம்ஜிஆர் காலத்து அதிமுக எம்எல்ஏ எம்பிக்கள். ஆனாலும் தேர்தல் ஆணையம் முடக்குச்சு. அதிமுக ஜே ஜா பிறந்துச்சு. ஏன்? ஏன்னா மத்திய காங்கிரஸ் கட்சி அதுக்கு ஆதரவு அளிச்சது. அவங்களோட நோக்கம் என்ன?
ம்.
இதை பயன்படுத்தி வந்து இங்க வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம். மூப்பனார் முதல்வர், ராஜீவ்காந்தி சோனியா காந்தி 10 முறைக்கு மேல விசிட் வந்தாங்க.
ஆமா.
ஆனா மூப்பனார் முதல்வராக முடியல. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டோட அரசியலை தட்பவெட்பத்தை தேசிய கட்சிகள், அது பிஜேபினாலும் சரி காங்கிரஸ்னாலும் சரி, புரிஞ்சுக்க தவறுகிறார்கள்.
ம்
இப்பவும் அதே நிலைமை தான். ஆனா பிஜேபி காங்கிரஸோட சூழ்ச்சி அதிகமா பண்ற கட்சி. சிக்கல் அதுதான். காங்கிரஸ் கட்சி 10 சூழ்ச்சி பண்ணா இவங்க 10,000 சூழ்ச்சி பண்ணுவாங்க. அப்ப அதிமுக கொஞ்சம் கொஞ்சம் ஏமாளித்தனமா இருந்தா தான் நான் நினைச்சேன்.
ம்
ஆஹா நாங்கடா தேர்தல் ஆணையம் வந்து நிச்சயமா இதுல வந்து இந்த மாதிரியான ஒரு ட்ரிக்கை பிளே பண்ணி விட்டுரும். ஒன் ட்ரிக் போனின்னு சொல்லுவாங்க அரசியல்ல. ஒரு போனின்னா குட்ட குதிரை, கழுதைன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஒரே ஒரு ட்ரிக்கு தான் அதுக்கு தெரியும். இது ஒரு ஆங்கில சொல்லாடலுங்க, ஒன் ட்ரிக் போனி.
ம்
இந்த ஒன் ட்ரிக் போனி யாருன்னா தேர்தல் ஆணையம் தான். அதுக்கு ஒரே ஒரு ட்ரிக்கு தான் தெரியும். டெல்லி சொல்றபடி எப்படி வந்து இந்த ரூலை வளைக்கலாம்.
ம்
அந்த ஒன் ட்ரிக் போனி இப்போ வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம் இப்ப இரட்டை இலைக்கு இடைக்காலத்தில் ஆபத்து நீங்கியதா, இல்ல இரட்டை இலைக்கான சட்ட ரீதியான பாதுகாப்பு முழுமையா கிடைச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம்?
இடைக்கால ஆபத்து இப்போதைக்கு ஈரோடு கிழக்குல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுறாரா இல்லையான்னு நமக்கு தெரியல. அதிமுக ஆளை நிறுத்த போதா இல்லையா, விக்கிரவாண்டி மாதிரி புறக்கணிப்பா, அது நமக்கு தெரியல. அது வந்து அப்கோர்ஸ் வந்து சட்டமன்ற கூட்டத்தோட நிறைவோட அவங்க நடத்துற மாவட்ட செயலாளர் கூட்டத்துல முடிவு எடுப்பாங்க. ஆனா பிஜேபி ஆளை நிறுத்துறதுக்கு எல்லா முஸ்தீபும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படின்னா அவங்களுக்கு அங்க என்னங்க ஓட்டு இருக்கு? நின்னாங்கன்னா படுதோல்வி அடைவாங்க. டெபாசிட் வாங்க முடியுமா பிஜேபியால ஈரோடுல? எப்படி வாங்க முடியும்? அப்படியான ஒரு சூழ்நிலையில் பிஜேபி நிக்கிற துணிச்சல் எப்படி வந்துச்சு? ஏற்கனவே EVKS போட்டியிட்ட முதல் தேர்தலில் அண்ணாமலை வந்து ஒரு 10 பேர் கமிட்டியோ 7 பேர் கமிட்டியோ போட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கமிட்டி, அவங்க வந்து எல்லாத்தையும் போய் ஆராய்வாங்க. அந்த கமிட்டி அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது. பிஜேபி அங்க நிக்கிறதா சொல்லுவாங்களே தவிர நின்று அடி வாங்கிடுவாங்க. ஏன்னா இடைத்தேர்தல் அடி வாங்கும் போது ரொம்ப கேவலமா இருக்கும். அப்போ பிஜேபி நிக்கிற துணிச்சலும் அவங்க நிக்கிற மாதிரியான முஸ்தீபும் எப்படி காட்டினாங்க அப்படின்னா அதிமுக ஏதாவது ஒரு வகையில அடி வாங்குங்கிறதுலாம். உதாரணமா அதிமுக ரெட்டையிலேயே இல்லை அப்படின்னா அதிமுக நிக்க முடியாது. அப்போ பிஜேபி வெர்சஸ் திமுக அதை கொண்டு வந்துடலாம். ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம் வாங்கி தோத்தா கூட இவ்வளோ ஓட்டு வந்து எங்களுக்கு ஆதரவா இருக்கு, நாங்க வந்து 2024 18% ஓட்டு தான் வாங்கியிருக்கோம், ஈரோடு கிழக்குல 18.5% ஓட்டு வாங்கிட்டோம், 0.5% கூடுதல் அப்படிதானே சொல்லுவாங்க. அப்படின்னா அதிமுக இடத்துக்குள்ள அது போய் சேருது.
ஆமா ஆமா ஆமா. ஆனா இந்த ஒரு வியூகம், இந்த ஒரு உணர்வு எடப்பாடிக்கு இல்லையா? முழுசா கட்சியை அரிக்கிறார்கள், ஒரு மாதிரி காலி பண்றாங்கிற அந்த சென்ஸ் அவருக்கு இல்லாமையா இருக்கும்?
இல்ல, இல்லாம இருக்காதுங்க. ஏன்னா அதுலதான் அவர் வந்து பிஜேபி வேண்டாங்கிற அந்த முடிவை எடுத்தாரு. அதாவது பிஜேபி அதிமுக கூட்டணி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையே இல்லை, அதுலயே வந்து அந்த கூட்டணி முறிஞ்சு போச்சு. பிராக்டிகலா இப்பதான் முறிஞ்சுன்னு சொல்றதுல அது தப்பு. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்து அதிமுகவோட டொமைன், அதாவது ஆன்டி டிஎம்கே அல்லது வந்து தமிழ்நாட்டுல பிரதான எதிர்கட்சி, ரெண்டு கட்சி மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருது, அதிமுக திமுக. அந்த இடத்துக்குள்ள வர்றதுக்கு பிஜேபி முயற்சிக்குது. ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல அதான் பண்ணாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து வந்து அங்க வந்து தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ் போயிட்டாங்க. டிஎம்சிக்கு ஆப்போசிட்டா பிஜேபி தான் வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. அப்படியான ஒரு அரசியல் வந்துருச்சு இல்லைங்க.
ஆமா ஆமா.
அதிமுக உணர்ந்து தான் இருக்கு. அதனாலதான் அது அவங்க விலகி இருக்கிறாங்க. ஆனாலும் அதிமுகவோட பிரச்சனை என்பது அந்த பழைய பேகேஜ் தான். இந்த இப்போ ராமலிங்கம் உள்ளிட்ட பலர் வீடுகளில் வந்து சோதனை, சோதனைனா ஐடி சோதனை நடத்துறதுக்கு ஒரு 10-15 நாளாவது ப்ரிப்பேர் பண்ணாம ஐடி சோதனை நடத்த முடியாது. இன்னைக்கு சொல்லி நாளைக்கு நடத்த முடியாது. ஏன்னா அதுக்கு சாட்டிஸ்பாக்சன் நோட்டு போடணும், துறை அதிகாரியோட வாரண்ட் கையெழுத்து வேணும். எனவே அது ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே ஈரோடு பேஸ்டு, சோதனை நடக்கிற எல்லாமே ஈரோடு பேஸ்டு. அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அனௌன்ஸ் ஆன பிறகு இன்னென்ன மாதிரி மூவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சி அதுல இருக்குல்ல.
ம்.
<laughs> இவ்வளவு சூழ்ச்சி இதெல்லாம் இருக்கு. ஆனா ஒரு மாநில கட்சியான அதிமுக அழிந்து போவது ஆரோக்கியமான ஒண்ணா மாநிலத்திற்கு? மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டை ஆக்க முயற்சிக்கிறார்கள், இந்த உணர்வு அவருக்கு இருக்கா அப்படிங்கிற இதை ரொம்ப அக்கறையோடும் ஆவேசத்தோடும் அதே சமயம் தரவுகளோடும் யதார்த்தம் என்னங்கிறத நீங்க பதிவு செய்றீங்க. மிக்க நன்றி.